ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? குழம்புக்கு காய் அரிஞ்சிட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் அரிகிறேன். வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேங்க. நான் அரிகிற மாதிரி அரிஞ்சு இதில் வந்து மிளகா பொடி, மஞ்சள் பொடி போட்டு, உப்பு போட்டு காய வச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிலில் காய வச்சு அதை வதக்கணும்னா சூப்பராக இருக்கும். குழ குழப்பே இருக்காது, சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். குருமா குழம்பு தாங்க நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு உங்ககிட்ட நான் வந்து எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். அந்த குருமா குழம்பு வந்து யூடியூப் சேனலில் கேட்டாங்க எப்படி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் இன்றைக்கி நான் செய்ய போகிறேங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப பொடிசாக அரிய வேண்டாம், இந்த லெவலில் அரிங்கலாம். அரிஞ்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பெருசு போட்டிங்கனாலும் நல்லா உப்பு காரம் எல்லாமே அதில் வந்து உரப்புலாம் இருக்கும். இதை போல் அரிங்க, ரொம்ப பொடிசாக அரிய வேண்டாம். இந்த பாருங்க, இந்த வெண்டைக்காவை முன்னாடியே எப்படி வெயிலில் வைக்கிறதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதை பாருங்க, பாருங்கள், பெரிய மிளகாத்தூள் போட்டுக்குங்க, நமக்கு போதுமான காரத்துக்கு போட்டுக்குங்க. அதுக்கு தந்தார் போல் உப்பையும் போட்டுக்குங்க. மூணையும் போட்டுட்டு இதை பெசரி, இதை பாருங்க, இதை பெசரி வெயிலில் வச்சுடுங்க. இதை பாருங்க, மிளகா பொடி போட்டுட்டுங்களா, உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதை நல்லா பெசரிட்டோம். பெசரி எடுத்துகிட்டு போயிட்டு இதை வெயிலில் வச்சோம்னாக்கா குழ குழப்பு தன்மையே இருக்காது, சூப்பராக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதுதான். இந்த பாருங்க, இது வெயிலில் வைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், அந்த குழ குழப்பு தன்மையை எடுத்துரும் இந்த வெயில். குழம்பு குருமா குழம்பு மெசேஜில் கேட்டாங்க, எப்படி உங்கள் ஸ்டைலில் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. என் ஸ்டைலில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த பாருங்க, வானல் வச்சுட்டேன். ரொம்ப தண்ணி இருந்ததுன்னா நம்ம நல்ல துணியாக இருந்தால் லைட்டாக இப்படி தொடச்சி விட்டுட்டோம்னா உடனே போய்டும். ஆனால் நல்ல துணியாக இருக்கணுங்க. இந்த பாருங்க, இது வந்து மல்லாட்டை எண்ணெய்ன்னு சொல்கிறது. நாங்கள் மல்லாட்டை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த பாருங்க, பாருங்க, கடுகு போடுறேன். இங்க பாருங்க, கடுகு பொரிஞ்சதும் பட்டை லவங்கம் எதுவுமே நான் போட மாட்டேங்க. இந்த குருமாவை நான் வைக்கிற ஸ்டைலில் நீங்கள் வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு பெருஞ்சீரகம், பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கிறோம் பாருங்க. இதை பாருங்க, இதை பாருங்க, கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. எப்பயுமேங்க குருமாவுக்கு வந்து தக்காளி ஒரு கூட கொஞ்சம் போட்டுருங்க, நல்லா இருக்கும் குருமா வந்து மண் மாதிரி இருக்காதுங்க குருமா. இஞ்சி போடாதீங்க, பட்டை லவங்கம் போடாதீங்க, பெரிய பூண்டும் பெருஞ்சீரகம் மட்டும்தான் போடணுங்க. பட்டை லவங்கம் போடாத இதை வச்சு பாருங்க, இந்த ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சு, செவந்துடுது பாருங்க. அதன் பிறகு நூக்கல், உருளைக்கிழங்குங்க.
இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு நூக்கல் நல்லா வதங்குதுங்களா? இதை பாருங்க, மிளகா நம்ம காரத்துக்கு தந்தார் போல் போட்டுக்க வேண்டியதுதாங்க. எங்களுக்கு கொஞ்சமாக வைக்கிறேங்க, அதனால 2 டீஸ்பூன் தான் நான் போட்டேன். இங்கே பாருங்க, 2 டீஸ்பூன். அவங்கவுங்க ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க காரம். உப்பு நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்புங்க. இங்கே பாருங்க, உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, நம்ம குழம்பு நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இதை பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. நூக்கல் அந்த உருளைக்கிழங்குலாம் வெந்துட்டுங்களா? அதன் பிறகு தாங்க இந்த முருங்காய் போடணும். அப்போ தான் இது ரொம்ப பஞ்சியாக வெந்துருதுன்னா அந்த வாசனை வராதுங்க குருமா குழம்பு. அதனால தான் அந்த காய் வெந்த பிறகு இதை போட்டேன். இது ஒரு கொதியிலேயே அந்த முருங்கைக்காய் வெந்துடும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றணுங்க. இங்கே பாருங்க, தேங்காய் பால் முன்னாடியே நான் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். குருமா ரெடி. தேங்காய் பாலை புழிஞ்சு பாலாக ஊற்றுறோம். முந்திரி பல் ஒரு 4 பல்லு போடுங்க, டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு வந்து. ஆனால் திப்பி திப்பியெல்லாம் ஊற்றாதீங்க. பால் புழிஞ்சு ஊற்றி குருமா சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்க, ரெடி. இதை பாருங்க, குழம்ப பாருங்க, அவ்வளோதாங்க குருமா ரெடி ஆகி. மல்லித்தழையை போட்டு அவ்வளோதாங்க தேங்காய் பால் குருமா. வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன் பாருங்க. 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இந்த பாருங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. கடலைப்பயிறு பொரிஞ்சிட்டு இந்த பாருங்க, கருவேப்பிலை, பூண்டு தட்டி தட்டி வச்சது பூண்டு, வெங்காயங்க. வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். வெங்காயம் ரொம்ப வதக்க வேணாங்க. அதுக்கு முன்னாடியே காரம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு வச்சுருக்கோங்களா, அதிலே போட்டுற வேண்டியதாங்க. அங்கே பாருங்க, இருங்க. நல்லா வெண்டைக்காய் வந்து அந்த குழகுழப்பு தன்மை வெயிலில் வந்து காஞ்சிட்டுதுங்க. இந்த பாருங்க, அப்படியே பொல பொலனே இருக்குங்க வெண்டைக்காய் வந்து, கொஞ்சம் கூட குழ குழப்பே இருக்காது. சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் குழ குழன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அது பொரியலே பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் வந்து இதை வெயிலில் காய வச்சு செஞ்சோம்னா நம்ம தனியாக வதக்க தேவையில்ல, அப்படியே காய வச்சு அப்படியே இதோ போட்டேன் பாருங்க. இந்த பாருங்களா, இங்கே பாருங்க, அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்க. அவ்வளோதாங்க. ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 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 2 நிமிஷம் இருந்தால் கூட போதுங்க. வெண்டைக்காய் சூப்பராக இருக்கும். அந்த கலர் கூட மாறாதுங்க, அழகாக இருக்கும், அப்படியே இருக்கும் கலர். இந்த பாருங்க, வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகி போச்சு. ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, குழ குழப்பே இல்லை பாருங்க. வெண்டைக்காய் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடுது. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, மூடிட்டேங்க. இதுதான் குருமா வச்சுட்டேன். இன்னைக்கு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டேன். எல்லாரும் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.